வணக்கம். சென்னை ஜியோ ரோடில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயில் 17ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ பெருந்திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி காமாட்சி அம்மனுக்கு சிறுவரிசை பூக்கூடை ஊர்வலம், மாவிளக்கு ஊர்வலம் என விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த ஐட்ரீம் ஆர் மூர்த்தி விழாவினை துவக்கி வைத்தார். பக்தர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி விழாவை சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சி ஏற்பாடு தலசுமை புடவை ஜவுளி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் PS Bhaskar, செயலாளர் SVM Pandian, பொருளாளர் தீனதயாளன் மற்றும் நிர்வாகிகள், செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். Visaka TV News 24x7 செய்திகளுக்காக ராஜ்குமார்.
ராவே ஐஸ்வர் லட்சுமி ராவே ஆயுள் லட்சுமி ராவே ஓம் திரயம்பகம் யஜாமஹே. ஓம் நமோ பகவத் லட்சுமி ராவே வீரலட்சுமி ராவே விஜய அது
10 விரலும் படிச்சிருக்கு.
சொன்ன மாதிரி யாரோ சொன்னாங்க 10 வரலாம். மோதிரமா போட்டிருக்கிறதுனால சொல்றியா? சரி சரி சரி, அவ்வளவுதான். சரி சரி, முடிஞ்சு முடிஞ்சு அவ்வளவுதான்.
ராவே தானிய லட்சுமி ராவே. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
வாங்க பொம்பளை வாங்க. யார் யார் முதல்ல தொடப்பம் தூங்க விருப்பப்படுறவங்க வாங்க. வந்து முன்னால இருக்கணும்.
வந்து சிறப்பு அழைப்பை வரிசையாக மெல்லமாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி போனாதான் சிக்னல் கிடைக்கும், கிடைக்காது.